வணக்கம் மக்களே.
நீங்கள் நேற்றுலேருந்து நியூஸ் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்துட்டு ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்துல் கலாம் சார் இறந்தப்போ ரொம்ப அழுதுட்டேன். மதுரையில் இருபத்தி ஏழாந்தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இறந்தார். அப்போ வந்துட்டு எங்கள் ஊர் தாண்டி தான் போகணும் ராமநாதபுரம். அப்போது அந்த சைடு தான் வராங்கன்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப அழுகை வந்துச்சு. அதுக்கப்புறம் அழுகிறேன்னா விஜயகாந்த் சாருக்கு தான். நான் ரொம்ப பெரிய ஃபேன். படத்துக்காக இல்லை, அந்த மனுஷன் நேர்மைக்காக. எது ஒன்றுனாலும் போல்டாக பேசுவார், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் இருப்பார். முன்னாடி விட்டு பின்னாடி பேசுன மாதிரி இந்த மாதிரி பண்ண மாட்டார்.
எழுதி வச்சு பேச மாட்டார் அரசியல் களத்துல.
ம் ரொம்ப போல்டு.
மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே பேசுவார்.
ஆம், ஆம்பளைங்கனாலே போல்டு இருக்குதான். பட் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷனில் மாறிடுவாங்க. ஸோ அவர் வந்து அவர் அப்பையிலேருந்து அவர் கேரக்டர் கொஞ்சம் கூட மாறலை. எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருக்கார். ரொம் ஏழை மக்கள்கிட்ட குழந்த மாதிரி நடந்துப்பார். எங்கள் அம்மாச்சி இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். மதுரைக்கு கூட ஒரு தடவை வந்திருக்காரு, நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்துட்டு டக்குன்னு இப்படி நடக்கிறது கஷ்டமாக இருக்குது.
அதனால உடம்பு முடியாம தான் இருந்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் அவர்
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டாங்கன்னு தான் சொன்னாங்க, நியூஸில் பார்த்தேன். சரி, நான் அப்போவே யோசித்தேன்.
பேச பார்க்கவே முடியல.
எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், நல்லா இருக்காரா இல்லை ஜெயலலிதா அம்மா வச்சுருந்த மாதிரியே இப்படி நல்லா இருக்காரு நல்லா இருக்காருன்னு சொல்கிறாங்களே, ஏதோ ஆச்சா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் அந்த மீட்டிங் வச்சதில் வந்து உட்காந்துருந்தாரு. அப்போ தான் கொஞ்சம் சரி நல்லா இருக்காரா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு வந்துட்டு நேற்று இந்த மாதிரி நியூஸு. மனுஷனுக்கு வந்து பிறப்புன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக இறப்புன்னு ஒன்று இருக்கும். அது வந்து எதிர்பாராத நேரத்தில் நடக்கிறது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இந்த அரசியல் அரசியலை தாண்டி இந்த நடிப்புல அவர் வந்து வசனத்தை வசனமா பேச மாட்டார், அப்படியே வாழ்ந்து காட்டியிருப்பாரு. ஒவ்வொரு வசனமும் அப்படி இருக்கும். இந்த வல்லரசு
எனக்கு வந்து படத்து படத்துக்கு இல்லைன்னு அவர் டேரெக்டாக வந்துட்டு அவர் பார்க்குற பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்குற பா ஒவ்வொருத்தவங்க பார்க்குற பார்வையிலேயே அவங்க உண்மையானவங்க, உண்மைத்தான் இருக்குது அந்த மாதிரி.
பா
ஆனால் வந்துட்டு ஒரு ரெண்டு கொஞ்ச நாளாக வந்துட்டு அவர் ஃபேஸே சுத்தமாக பார்க்க முடியல. மாஸ்க்கு கண்ணாடி இதெல்லாம் போட்டுட்டு இருக்கனால பார்க்கவே முடியல. லாஸ்ட்
கம்பீரமா இருந்தாரு. இப்படி பார்க்க ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப மிஸ் பண்றோம் சார் விஜயகாந்த் சார்.
ம் மிஸ் பண்ணுறோம், நாங்கள் எல்லாரும் உங்களை மிஸ் பண்ணுறோம். உங்களோட ஆத்மா நல்லா சாந்தி அடையட்டும்.
எவ்வளோ கூட்டம் வருது எல்லாம் உங்களுக்காக தான்.
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். We will miss you captain.
எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. எனக்கு கஷ்டமா இருக்கு. நேற்றுலலாம்
என்னோட க- கஸ்தூரிலாம் ரொம்ப நேற்று ஃபீல் பண்ணா, அழுதுட்டா.
எனக்கு அழுகையா வந்துருச்சு. நான் அவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ தூரத்துக்கு ஃபீல் பண்ணதே கிடையாது. நேற்று கூட்டம் வரவா ஃபேஸு பக்கத்தில் ஜூம் பண்ணி அந்த இதுக்குள்ளே காட்டினாங்களா, அது வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மனசு எப்படி இருக்காது.
கடைசி வரையும் அந்த கண்ணாடி மாஸ்கோடையே போயிட்டாரு.
ம்.
அந்த ஃபேஸை பார்க்கவே முடியல. பார்த்தோம் நியூஸ்லாம் நான் நிறைய பேர் பார்த்தோம். எவ்வளோ பேர் கண்ணீர் விட்டு அழுதுருந்தாங்க.
அவர் எவ்வளோ இதாக இருந்திருந்தா எல்லார் ஊர்லேயுமே கட் அவுட் பேனரில் கீழே அடியில் உட்காந்துட்டு அழுகுறாங்க. ஒரு மனுஷன் வந்துட்டு அவ்வளோ உண்மையாக இருந்திருக்காரு, மக்களுக்கு அவ்வளோ நேர்மையாக இருந்திருக்காரு. அதனால தான் அது வந்துட்டு சொல்லி
அவர் பர்சனல் லைஃப் எப்படியோ தெரியல, ஆனால் மக்களுக்காக நிறைய குரல் கொடுத்துருக்காரு.
சொல்லி அழுகிறது இல்லை, அது தானாக வரணும். வந்து தானா எல்லாரும் இது பண்ணுறாங்க தான்.
ம்
ஆனால் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஒருத்தர்லாம் நேற்று கட் அவுட் பேனரை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு. அதை பார்த்தோன்னா அழுக வந்துருச்சு.
அதான் அன்பு. உண்மையும் சொல்கிறேங்க, யாருக்கும் பயந்தது கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ம்.
சில பேர்லாம் வந்து எழுதி வச்சுட்டு பேசுவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொன்றும் என்ன பேசுன்னு சொல்லி அரசியல் களத்தில். அண்ணா அந்த பழக்கமே அவர் கிடையாது. மனசுல என்ன இருக்கோ அப்படியே பேசுவார். ட்ரெஸ் இருந்தாலும் சரி, முன்னாள் தலைவராக இருந்தாலும் சரி, தப்பு என்னவோ ரைட் என்னவோ மனசுல இருந்தா பேசுவார். ரொம்ப மிஸ் பண்ணுறோம். We will miss you sir, captain miss you.
Miss you sir.
நன்றி.
நீங்களும் உங்களை உங்களை நீங்களும் வேண்டிக்கோங்க, அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டும்னு வேண்டிக்கோங்க. அவர் அங்கேயாச்சும் நிம்மதியாக கடவுள்கிட்ட சந்தோஷமாக இருக்கட்டும். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாரோ, என்ன என்ன இதில் அவதிப்பட்டாரோ, அவர் போகும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு தெரியல.
பாவம்.
பார்க்கும்போதே நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குது. அவர் உடம்புல அவருக்கு என்ன பண்ணுச்சுன்னே தெரியாது.
இல்லை, வல்லரசு வாஞ்சிநேயர் அந்த படம்லாம் பார்த்துட்டு அவர் இந்த சூழ்நிலையில இப்படி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா மனசு நல்லா இருந்தாரா இன்னும் நல்லா பண்ணியிருப்பாரு.
வேண்டிக்கோங்க எல்லாரும்.
வர முடியல அவரால். ரொம்ப மிஸ் பண்றோம். எல்லாரும் வேண்டிக்கோங்க, மறு ஜென்மம் இருந்தா நல்லபடியா இருக்கட்டும், நல்லது மக்களுக்கு நல்லது பண்ணட்டும். நன்றி.